திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு தர வேண்டும். ஆட்சியிலே பங்கு தந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி என்று கட்சி தொண்டர்கள் விரும்புகிறார்கள். இல்லை, vijay கூட்டணி நோக்கி congress என்ற கிளி பறந்துவிடும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆட்சியில் பங்கு தரவில்லை என்றால் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விடுவோம் என திமுகவை மிரட்டும் congress. தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கி இருப்பது அரசியலில் மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமாகவே அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இளைஞர்கள் படையே தலைவர் விஜய்க்கு உறுதுணையாக இருந்து வருகிறது. எந்த வருடமும் இல்லாத அளவிற்கு அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலானது அனைவரிடமும் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளதாக பிரபல பத்திரிகையாளர்கள் கூறுகின்றனர். thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கிய பின்னரே இளைஞர்கள் அதிக அளவில் அரசியலில் ஆர்வம் காட்ட தொடங்கியுள்ளனர். பிற கட்சிகளிலிருந்து மாறி பலர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருகின்றனர். இந்நிலையில் congress நிர்வாகி ஒருவர் பொதுக்கூட்டத்தில் திமுக தங்களுக்கு ஆட்சியில் பங்கு தரவில்லை என்றால் தமிழக வெற்றி கழகத்தில் கூட்டணிக்கு சென்று விடுவோம் என்று பேசியிருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அந்த நிர்வாகி பேசுகையில், congress கட்சி தற்போது திமுக கூட்டணியில் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு தர வேண்டும். ஆட்சியில் பங்கு தந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, இல்லை என்றால் தமிழக வெற்றி கழக கூட்டணியை நோக்கி congress என்ற கிளி பறந்துவிடும் என திமுகவிற்கு எச்சரிக்கை கொடுக்கும் விதமாக பேசியிருந்தார். நாளுக்கு நாள் தமிழக வெற்றி கழகத்தின் பலம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. 2026இல் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்க வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது.